இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஒரு இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் புனிதர் ஹங்கேரி எலிசபெத். பதிமூன்றாம் நூற்றாண்டில் ஹங்கேரி நாட்டை ஆண்டு வந்த இரண்டாம் ஆண்ட்ரூ என்பவரின் மகளாக பிறந்தவர்தான் எலிசபெத். இவர் அரச குடும்பத்தில் பிறந்தாலும் அந்த மினுக்கும் ஆடம்பரமும் இல்லாமல் மிக சாதாரணமாக வாழ்ந்ததுதான் இவருடைய தனிச்சிறப்பு. எலிசபெத் அவர்கள் சிறு வயதிலேயே மிகவும் பக்தியாகவும் எளிமையாகவும் ஏழைகளுக்கு உதவும் நல்ல மனப்பான்மையோடும் வாழ்ந்து வந்தார். இவருக்கு பதினான்கு வயதில் ஜெர்மனியில் உள்ள தூரின்சியன் என்ற நகரின் மன்னராக இருந்த லூயிஸ் என்பவருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டது. திருமணம் ஆன பிறகும் கூட எலிசபெத் ஏழைகளுக்கு உதவுவதை, பக்தியில் வளர்வதும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதும் குறைந்து போய்விடவில்லை. அவர் இத்தகைய காரியங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். அவருக்கு எல்லா விதங்களிலும் ஒத்துழைப்பு நல்கி வந்தார் அவருடைய கணவரான மன்னர் லூயிஸ். லூயிஸ் எலிசபெத்தை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்தார். அவர்கள் இருவரின் அன்பின் வெளிப்பாடாக அவர்கள் மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். ஒரு சமயம் எலிசபெத் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க லூயிஸ் ஏழைகளுக்காக ஒரு மருத்துவமனையை கட்டி கொடுத்தார். இவ்வாறு அவர்கள் இருவரும் ஒருவர் மற்றவர் மீது கொண்ட அன்பில் நாளும் வளர்ந்து வந்தார்கள். இப்படிப்பட்ட தருணத்தில்தான் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு மன்னர் லூயிஸ் போருக்கு செல்லும் போது போகும் வழியிலேயே காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு இறந்து போனார். இப்படிப்பட்ட துயர செய்தியை கேள்விப்பட்ட எலிசபெத் அரசி மிகவும் கலங்கி போனார். அவர் அத்துயர சம்பவத்திலிருந்து மீண்டு வர நீண்ட நாளாகியது. இதற்கிடையில் எலிசபெத்தை அரச பதவியிலிருந்து தூக்கிவிட்டு வேறொருவரை நியமிக்க வேண்டும் என்ற சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்தன. ஆனால் அவரோ ஒரு சிலர் நல்ல உள்ளங்களின் உதவியுடன் அப்பதவியை தக்க வைத்துக் கொண்டார். தன்னுடைய கணவர் லூயிஸ் இறந்த பிறகு எலிசபெத் தான் மூன்று பிள்ளைகளையும் பொறுப்புடன் வளர்த்தார். அவர்களை ஆன்மீக காரியங்களில் வளர்த்தெடுப்பதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்து செயல்பட்டார். இந்த சமயத்தில் பிரான்சிஸ் அசிசியார் சபையில் இருந்த துறவி ஒருவர் அரசியை சந்தித்து அவருக்கு ஆன்மீக காரியங்களில் பேருதவியாக இருந்து வந்தார். சில நாட்களிலேயே அரசி எலிசபெத் பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் உறுப்பினராக சேர்ந்து அவர்கள் உடுத்தக்கூடிய ஆடையை உடுத்தி வந்தார். இதை பார்த்த அரச சபையில் இருந்தவர்கள், ஒரு அரசி இப்படியே உடையை உடுத்துவதா என்று கேலி பேசினார்கள். ஆனால் அவரோ, என் வழிகாட்டி பிரான்சிஸ் அசிசியார் வழியில் நடக்கிறேன், இதில் என்ன தவறு இருக்கின்றது என்று சொல்லி அவர்களுடைய வாயை அடைத்தார். எலிசபெத் அவர்கள் ஏழைகள் மீது அதிகமான அன்பும் அக்கறையும் கொண்டு வாழ்ந்து வந்தார். அதே நேரத்தில் அவர் ஆண்டவர் இயேசுவின் மீதும் அன்னை மரியாவின் மீதும் ஆழமான பக்தி கொண்டு வளர்ந்து வந்தார். அதன் பயனாக ஆண்டவர் இயேசுவும் அன்னை மரியாவும் அவருக்கு பல முறை காட்சி கொடுத்து பல்வேறு உண்மைகளை விளக்கி சொன்னார்கள். இப்படி ஆன்மீகமும் அடுத்தவர் மீது அக்கறையும் தன்னுடைய இரண்டு கண்கள் என்று வாழ்ந்து வந்த எலிசபெத் அவர்கள் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் தன்னுடைய இருபத்தி நான்காம் வயதில் இறைவனடி சேர்ந்தார்.
இவருடைய கல்லறையில் அதிகமான புதுமைகள் நடந்தன. அந்த புதுமைகள் அனைத்தும் ஆண்டவர் இவரை எந்த அளவிற்கு அன்பு செய்தார் என்பதனையும் ஆண்டவரை இவர் எந்த அளவிற்கு அன்பு செய்தார் என்பதனையும் மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதன் விளைவாக ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.